காவேரி வந்து சாரதா அப்பளம் போடுறதுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்து உன்னோட அப்பளத்தை வந்து ப்ரமோட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு யாரடி நடிக்க சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தாக்கிட்ட போகிறாங்க. தாத்தாவை வச்சு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க அப்பளம் சாப்பிட்ற மாதிரி. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னைய வச்சு நீ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு அங்கே பாரு என் பேரன் நிற்கிறான் பாரு, அவனை வச்சு நீ ஃபோட்டோ எடுத்தேன்னு வைவேன் செம ஆர்டர்ஸ் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே நம்ம விஜயை பார்க்குறாங்க. விஜய் வந்து செம்ம அழகாக இருக்கிறத அப்படியே காவேரி நின்று ரசிக்கிறாங்க. அப்படியே ரசிச்சுட்டு நம்ம வந்து இப்படி பண்ணால் என்ன, நம்ம விஜயவே நடிக்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு அம்மா தங்கச்சி எல்லார்ட்டையும் போய் சொல்கிறாங்க. விஜயவே வந்து நடிக்க வச்சிடலான்னு இருக்கேம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாருக்குமே வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த தம்பி நம்மளுக்கெல்லாம் நடித்து கொடுக்குமாடி அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. அங்கே போய் விஜயை உட்கார வச்சு, ஆமாம் அந்த ஒரு டிபி வச்சுருக்கீங்கள்ல ப்ரொஃபைலு வாட்ஸ்அப்பில், அதை என்ன மாற்றாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம விஜயும் ஆமாம்ல இது ஒரு மாதம் ஆச்சு இது வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சதையா இன்னமும் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே காவேரி சொல்கிறாங்க, ஒரே ஃபோட்டோவை எத்தனை நாள் வச்சிட்ருப்பீங்க, நான் உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன், நாளைக்கு உங்களை வச்சு நிறையா ஃபோட்டோஸ் நம்ம எடுக்கிறோம், அதில் ஒரு ஃபோட்டோவை நீங்கள் ப்ரொஃபைலாக வைக்கிறீங்க ஓகேவா அப்படின்னு கேட்க உடனே ராகினி ஓரமாக நின்று இதெல்லாம் பார்த்துட்டு தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க. இவ ஏன் தான் இப்படி புருஷன்ட்ட இப்படி ரொம்ப கொலையிறாளோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ராகினி பார்க்குறாங்க. அப்போ ராகினி நிற்கிறத காவேரி கவனிச்சுக்கிட்டு ரொம்பவே விஜயோட க்ளோஸாக இருக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ விஜய் கேட்குறாரு, இந்த மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு தடுக்கி விழுந்தா அம்மா வீடு ஓடிட்டு ஓடிட்டு வந்துடுற, எனக்கு தான் ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்ன ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுதே, மிஸ் பண்ணுறீங்களோ என்னைய அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் இந்த விஜய் வந்து காவேரியை பிரிஞ்சு எப்படி தான் இருக்க போகிறாருன்னு தெரியல. கொஞ்ச நேரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கே அப்படி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு. இந்த மனுஷன் எப்படி விஜய் காவேரியை பிரிஞ்சுட்டு இருப்பார்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு நம்ம கண்டிப்பாக விஜயை வச்சு நிறையா ஃபோட்டோஸ் எடுத்து கையில் ஒரு அப்பளத்தையும் கொடுத்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக ரெடி ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் இது தெரியாமல் நம்ம விஜய் நிறைய ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வந்து இந்த ட்ரெஸ் ஓகேவா அந்த ட்ரெஸ் ஓகேவான்னு சொல்லிட்டு ஃபோட்டோவாக எடுக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, எதையாவது கையில் பிடிச்சிட்டு என்ன நல்லா இருக்கும்ல பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த அப்பளத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம விஜயோட கையில் கொடுக்குறாங்க. விஜய் அதை பார்த்துட்டு, ஏய் காவேரி, ஏதாவது இந்த மாதிரி பூவு இந்த மாதிரி கொடுத்து ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும், இது என்ன நீ அப்பளத்தை கொடுத்து எடுக்கிற அப்படின்னு கேட்க, பாஸ் பிடிச்சிட்டு நில்லுங்க பாஸ், இது பாருங்களேன், இது சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டு நில்லுங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குல்லன்னு சொல்ல, சரி என்னமோ அவ சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நின்றுறாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, இந்த காவேரி சொல்கிறாங்க, இல்லை பாஸ் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நாங்கள் இப்படி சோஷியல் மீடியாவில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலான் இருக்கோம், அதுக்கு தான் ஏதாவது ஒரு மாடல் தேவைப்பட்டுச்சு, இந்த உலகத்துலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரே அழகான ஆள் நீங்கள் மட்டும்தான், அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்து இதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே இழுக்கிறாங்க. ஓ மேடம் வந்து எனக்கு தெரியாமையே என்னைய வந்து இப்போ மாடல் ஆக்கிட்டீங்க, எங்ககிட்ட பெர்மிஷன் கூட கேட்காம என் கையில் ஒரு அப்பளத்தை கொடுத்து என்னை வந்து இப்படி ஃபோட்டோ எடுத்துட்ட, super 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 Kaveri. எப்படி காவேரி நீ இப்படிலாம் யோசிக்கிற? என்கிட்ட அப்படியே நைஸாக வந்து வாட்ஸ்அப்பில் உள்ள டிபியை மாற்று, அதை மாற்று, இதை மாற்றுன்னு கதை விட்டுட்டு இப்போ வந்து என்னைய மாடலாக்கி வச்சுருக்க நீ என்ன? என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இதெல்லாம் நான் வரல அப்படின்னு சொல்ல, இத்தனை பேர் என்னைய பார்ப்பாங்க, அப்பளத்தை வச்சுட்டு நான் நிற்கிற மாதிரி அப்படின்னு சொல்ல, boss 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 please boss, என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க? நான் வீட்டில் எல்லாம் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அவர் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நான் சொன்னால் கேட்பார், அதெல்லாம் ஒத்துக்குவார்னு. இப்போ போய் நான் என் புருஷன் முடியாதுன்னு சொல்கிறாருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீங்களே புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அப்போ உங்கள் அம்மாக்கிட்டேயும் சொல்லிட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாஸ் அப்படின்னு சொல்ல, சரி இப்போ நான் முடியாதுன்னு சொன்னாலும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் வருத்தப்படுவாங்க, சரி பரவாயில்ல, ஆனால் இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் வேலை வச்சுக்கிறாத நேட்டு அப்படின்னு சொல்லிடுறாரு ஸ்ட்ரிக்டாக. அது மாதிரி இவரும் வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் நிறையா இது போஸ்ட்லாம் கொடுக்குறாரு. காவேரி சொல்ல சொல்ல அழகழகாக போஸ்ட்லாம் கொடுத்துட்றாரு. உடனே காவேரிக்கு சந்தோஷமாக போயிடுது. ஏங்க இந்த அப்பளத்தோட டேஸ்ட்டுக்காக வாங்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்காக எல்லோரும் போட்டி போட்டுட்டு இந்த அப்பளத்தை வாங்குவாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, நல்லா ஐஸ் வைக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏண்டி ஒரு சட்டை விளம்பரம் ஏதாவது வேறு விளம்பரம் கிடைக்கலையா என்னைய வச்சு பண்ணுறதுக்கு, அப்பளம் விளம்பரத்தை போய் என்னைய பண்ண சொல்லிட்டியே அப்படின்னு சொல்ல, பாஸ் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பண்ணுங்க, என்ன அப்பளம்னா உங்களுக்கு என்ன சீப்பாக போயிடுச்சா? அப்பளம் இல்லாமல் எத்தனை பேர் சாப்பிடாம இருக்காங்க தெரியுமா? நிறையா பேருக்கு அப்பளம்னு ஒன்று இருந்தால் தான் சோறே இறங்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க கதை விடுறாங்க. அதுக்காக நீ அப்பளம் விற்கிறதுக்கு நானாக கிடச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே சரி எனக்காக எனக்காக செல்லம்ல அப்படின்னு சொல்லிட்டு நாடியெல்லாம் பிடிக்கிறாங்க. உடனே விஜய் இப்படியே பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்க்கு போயிடறாரு. ஹலோ ஹலோ எங்கே அங்கே போயிடாதீங்க, நான் சும்மா ஜஸ்ட்டு நாடியை பிடிச்சதுக்கே எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓட்டுறாங்க. ஆமாம் அவள் பெரிய இவ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஃபோட்டோ எடுக்க இவங்க தயாராக மறுபடியும் விஜய் போஸ் கொடுக்க ஆயத்தமாயிடுறாரு. நிறையா ஃபோட்டோஸ் எடுத்து அதில் ஃபைனல் பண்ணிடுறாங்க, இந்தந்த ஃபோட்டோவை நம்ம வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஏங்க இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா நான் நிற்கிறேன்ல அதை பார்த்துட்டே உனக்கு பாரு எவ்வளோ கூட்டம் அள்ள போகுதுன்னு நம்ம வீட்டு முன்னாடி அப்படின்னு சொல்ல, உடனே சரி சரி நீங்கள் வருது கூட்டம் வருதோ இல்லையோ நீங்கள் சொல்கிறத கேட்டால் எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே தாத்தா வந்துடுறாரு. என்ன விஜய் சரி எல்லாம் முடிஞ்சா ஃபோட்டோ ஷூட்லாம் முடிஞ்சான்னு கேட்க ஃபோட்டோஸ் எல்லாம் தாத்தாட்ட காட்ட, தாத்தா உடனே இங்கே பாரு இவன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கான், இதில் என்னைய வச்சு ஃபோட்டோ எடுக்க போயிட்டியம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, thanks தாத்தா அப்படின்னு சொல்ல, எதுக்கு thanks சொல்கிற எனக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் தானே விஜயை வச்சு எடுக்கலான்னு ஐடியாவே தந்தீங்க அப்படின்னு கேட்க, தாத்தா இதுக்கெல்லாம் பிளானிங் வந்து நீங்கள் தானா, நீங்கள் நைஸாக என்னைய கோர்த்து விட்ருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்ல, முதல்ல ஃபஸ்ட்டு என்னைய வச்சு தான் இப்போ காவேரி ஃபோட்டோலாம் எடுத்தா, அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன் என் பேரனை வச்சு எடு அதுக்கப்புறம் பாரு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஓ நீங்கள் தப்பிக்கிறதுக்காக என்னைய மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்ல உடனே இவங்களும் சிரிக்கிறாங்க.
ஏங்க இது நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஓசியாலாம் நீங்கள் போஸ்ட் கொடுக்க வேணாம், நாங்கள் நல்லா அந்த அப்பளம் வியாபாரத்தில் பெருசாக அளவில் கண்டிப்பாக சம்பாரிச்சிருவோம், அதுக்கப்புறம் உள்ள இதில் உள்ள பாதி ஷேர் உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், காவேரிக்கு எவ்வளோ தாராள மனசு பார்த்தீங்களா தாத்தா, பாதி ஷேரையே என்கிட்ட தர்றேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி எப்போவுமே பெரிய மனசுக்காரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி எனக்கு காசுலாம் வேணாம், நல்லபடியாக சக்ஸஸ் ஆனால் போதும் அப்படின்னு சொல்ல, இந்த மனசு தாங்க, இந்த மனசு தான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்ல, சரி சரி ரொம்பவே நீ ஐடியா வைக்காத, ஐஸ் வைக்காத என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எங்கள் லாஸ்ட்டாக ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ அப்படின்னு சொல்ல, அதானே பார்த்தேன் இப்படி ஐஸ் வைக்கிறியே திரும்ப ஏதாவது காரியம் ஆகணுமே நினச்சேன் அப்படின்னு சொல்ல, இவரும் அதோட போஸ்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட எல்லா ஃபோட்டோஸையும் நம்ம காவேரி காட்டுறாங்க. அதில் ஒன்றை ஃபைனலைஸ் பண்ணி நம்ம விஜய் சொல்கிறாரு, இதை அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு. இது எல்லாமே அழகாக தான் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம போடலாம் அப்படின்னு சொல்ல, விஜய் வந்து இல்லை இல்லை இந்த ஒன்று ரெண்டை மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து எல்லா ஃபோட்டோயும் ஷேர் பண்ணுறாரு. ஷேர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த காவேரியோட ஃபோனுக்கு வந்து கமெண்ட்ஸாக அல்லது கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் விஜயை பற்றி தான் பேசுகிறாங்களே தவிர அப்பளத்தை பற்றி யாருமே பேசலை. இது யாருடா இது, செம ஹேண்ட்ஸமாக இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் நிறையா வருது. அதை பார்த்துட்டு காவேரிக்கு கடுப்பு தாங்க முடியலை. உடனே விஜய்கிட்ட ஓடுறாங்க. இங்கே பாருங்கள், யாருமே அப்பளத்தை என்ன ரேட்டு இதெல்லாம் கேட்கவே இல்லைங்க, எல்லோரும் உங்களை தாங்க கேட்குறாங்க, யார் இவர், என்ன புது மாடலாக இருக்கார், புது பையனாக இருக்கான், எந்த ஹீரோ, இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்ட உடனே விஜய் வந்து அப்படியே சிரிக்கிறாரு. எல்லா கமெண்ட்ஸையும் வாங்கி பார்த்துட்டு நல்ல விஷயம் தானே, நான் அவ்வளோ பாப்புலர் ஆகிட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா இங்கே பாருங்கள் தாத்தா, நான் கஷ்டப்பட்டு ஃபோட்டோ எடுக்க யாருமே அந்த அப்பளம் எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னு ஒன்றுமே கேட்கல தாத்தா, இங்கே பாருங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டமாக வர்ற சத்தமாக கேட்குது. சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் போகிறாங்க. இங்கே நாங்கள் ஒரு விளம்பரம் பார்த்தோம், இங்கே அவங்க இந்த அட்ரஸ் தான் கீழே போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்ல, ஓ விளம்பரமா, இது நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஓடுறாங்க. இல்லையே அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வேறு ஒருத்தவங்களாம் இருந்தாங்க, அது வந்து சும்மா நாங்கள் ஃபோட்டோ ஷூட்காக அவரை யூஸ் பண்ணிக்கிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை, நான் தான் அதோட ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரேன், எங்கள் அம்மா தான் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மாவெல்லாம் போய் கூட்டிகிட்டு வர்றாங்க. குமரனைலாம் இல்லை நான் உங்களை பார்க்க வரல, நாங்கள் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆனால் இப்படி ஒரு மாடலை தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம், ஆனால் எங்களுக்கு அப்படி யாருமே கிடைக்கல, இதை அப்பளம் விளம்பரத்தை பார்க்கவும் இதில் உள்ளவர் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவரோட அட்ரஸ் கேட்டிருந்தோம், அப்போ தான் இந்த அட்ரஸை தான் போட்டாங்க, அதான் அவரை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல, மாடியில் நின்று விஜய் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே வாயில் கை வச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. கீழே இருந்து காவேரி மேலே பார்க்குறாங்க. ஐயோ இவரை பார்க்க தான் இத்தனை பேர் வந்திருக்காங்களா, இவர் வேறு ஓவராக பண்ணுவார், அப்போ யாருமே அப்பளம் வாங்க வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எல்லார்ட்டையும். இல்லை மேடம், நாங்கள் அவரை மீட் பண்ண தான் வந்தோம், இந்த மாதிரி நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட்லாம் இருக்குது, அதுக்கு அவர்கிட்ட நாங்கள் டேட் வாங்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது டேட் வாங்க போகிறீங்களா? ஏங்க அவர் என் புருஷங்க, அவர் அப்படிலாம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் வந்துடுறாரு. வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் போய் குமிறாங்க விஜய் முன்னாடி. என்ன என்ன கொஞ்சம் பொறுமையாக நில்லுங்க பொறுமையாக நில்லுங்கன்னு விஜய் சொல்ல ஒவ்வொருத்தவங்களும் அடிச்சுக்கிறாங்க. எனக்கு வந்து எப்போ டேட் கொடுப்பீங்க நீங்கள், எனக்கு இந்த ஷூட்டுக்கு நீங்கள் ஆள் தேவைப்படுது, நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதை தூக்கிட்டு வர்றாங்க. உடனே வந்து காவேரி பிடிச்சி ஒரு ஆன்ட்டிலாம் வந்து தள்ளி விட்டுருது. காவேரி போய் அந்த பக்கம் நிற்கிறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, தெரியலையம்மா நீ பார்த்து விட்ட வேலை, இப்போ நானே ரொம்ப பிஸி ஆயிடுவேன் போலயே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா அங்கிட்டு நின்றுட்டு காவேரி வந்து அப்படியே தலையில் துண்டை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரையும் கலைச்சி விட்டுட்டு நம்ம விஜய் சரி நான் உங்களுக்கெல்லாம் கால் பண்ணுறேன்னு இவங்களோட நம்பரை மட்டும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சார் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் டேட் கொடுத்துருங்க சார், எனக்கு நீங்கள் நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படி இப்படின்னு கெஞ்சுறாங்க எல்லாரும். அம்மா போம்மா அவர் எப்படியும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து எல்லாரையும் அடித்து துரத்திடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாரு, என்னம்மா காவேரி அப்பளம் வாங்க எல்லாரும் வருவாங்கன்னு பார்த்தா இப்படி எல்லாரும் விஜயை கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, தாத்தா நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம் தாத்தா, இவர் அட்வர்டைஸ்மெண்ட்க்கு போட்டிருக்கவே கூடாது, இங்கே பாருங்கள் இவர் ரொம்பவே சீனை போடுறாரு அப்படின்னு சொல்ல விஜய் அந்த பக்கம் கால் மேலே கால் போட்டு அப்படியே ஏய் காவேரி எனக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே என்னது ஜூஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இனிமேல் எனக்கு நீ தான் வந்து ஜூஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், நான் ரொம்ப இந்த மாதிரி ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸி ஆயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி பாருங்க தாத்தா எப்படி பண்ணுறாருன்னு, இப்போயே அவர் எப்படி பண்ணுறாரு, இதுக்கப்புறம் இவரை நிறையா பேர் கூப்பிட்டுட்டா என்ன தாத்தா ஆகுறது, முதல்ல போய் அந்த இதை போய் நான் டெலீட் பண்ணி விட்றேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் இல்லைம்மா இருக்கட்டும் விஜய் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி அதையெல்லாம் போய் டெலீட் பண்ணாத, இப்போ என்ன எல்லாரும் என்னை நடிக்க கூப்பிட்டா நான் போயிடுவேனா என்ன, எல்லாரும் என் பொண்டாட்டி ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு வெக்க வெக்கமாக போயிடுது. நீ கூப்பிட்டதுனால தான் நானே வந்து இதை பண்ணி கொடுத்தேன், இதில் எல்லாரும் கூப்பிட்டா எனக்கு இதுதான் வேலையா, போ அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ நிஜமாக நீங்கள் அங்கெல்லாம் போயிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இப்போ போனால் தான் என்ன, அது மூலியமாக நம்மளுக்கு அமௌண்ட் கிடச்சா நல்லா தானே அப்படின்னு சொல்ல, ஆஹா அதெல்லாம் வேணாம், நடிக்கிறதெல்லாம் வேணாம் பாஸ், அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, அப்புறம் அந்த பொண்ணுங்க வேறு ரொம்ப அழகழகாக இருக்காங்க, அதில் யாராவது உங்களை ரொம்ப இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல, ஓ பொசசிவ், சரி சரி போகலாமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் உள்ளே போயிடுறாரு. ச்சே இவரை ஒரே ஒரு தடவை சோசியல் மீடியாவில் போட்டதுக்கே நம்ம இந்த நிலைமைக்கு வந்துட்டோமே, இப்படி வீடு தேடி எல்லாரும் வந்துட்டாளுகளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து திரும்ப ஒரு லேடி வர்றாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே விஜய்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே காவேரி இங்கே விஜய்னு யாருமே இல்லை, கிளம்புறீங்களா ஃபஸ்ட்டு அப்படின்னு கோவத்தில் கத்திடுறாங்க. இதை பார்த்து விஜய் கடுப்பாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போகிறாரு.
உடனே காவேரியும் உள்ளே போகிறாங்க, ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காரு. என்ன காவேரி, திரும்ப நம்ம ஏதாவது ஃபோட்டோஸ் எடுக்கலாமா, அப்படியே சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரிக்கு கடுப்பு வந்துடுது. என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, வேணாம் சாமி வேணாம், நம்ம ஒரு ஃபோட்டோவும் எடுக்க வேணாம், அதை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ண வேணாம், ஆணியே பிடுங்க வேணாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்படி பயப்படுற, நான் என்ன உன்னை விட்டுட்டு ஓடியா போயிட போகிறேன் அப்படின்னு கேட்க, சொல்ல முடியாது பாஸ், நீங்கள் ஓடி போனாலும் போய்வீங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ஒன்றும் இனிமேல் நடிக்க வேணாம், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், ஆஃபீஸ் உண்டு வீடு உண்டுன்னு இருங்க சரியா, இனிமேல் உங்களை எந்த ஃபோட்டோவும் நான் எடுக்கலை, எதுலையும் நான் அப்லோட் பண்ணலை, என் புத்தியை செருப்பாலே அடிக்கணும், உங்களை போய் நான் ஃபோட்டோ எடுத்து இதில் போட்டேன் பாருங்கள், யாராவது ஒரு ஆர்டராவது கொண்டு வந்து தந்தாங்களான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்கேருந்து ஒரு வயசானவர் வர்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2-3 கடை வச்சுருக்கேன், அதுக்கு எனக்கு வந்து அப்பளம் தேவைப்படுது, உங்களோட அப்பளம் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்ல, இருங்க என் பேத்தியை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்றாங்க. காவேரி உன்னைய பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்ல உடனே காவேரியும் அது என்னைய பார்க்க இருக்காது தாத்தா, விஜயை பார்க்கவா இருக்கும், ஏங்க உங்களை தாங்க போங்கன்னு சொல்ல உடனே விஜயும் வெளியே போகிறாரு. காவேரி உன்னைய பார்க்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல இவங்க ஓடி போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த தெருவில் மட்டும் ஒரு 3 கடை இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கடையும் இருக்குது, நீங்கள் எனக்கு குறைஞ்ச விலைக்கு நீங்கள் தந்தீங்கன்னா நான் எடுத்து பண்ணலான் இருக்கேன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. ஐயோ கொடுத்த விளம்பரத்துக்கு ஒரு ஆர்டராவது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நான் உங்களை எங்கள் அம்மாட்ட கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தாத்தா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கிளம்பி அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு தாத்தா கிட்ட, நல்ல வேளை தாத்தா ஒரு ஆர்டராவது வந்துச்சு, இல்லைன்னா இவ எனக்கு இன்னைக்கு நைட்டு என்னை கொலையாக கொன்றுப்பா தெரியுமா அப்படின்னு சொல்ல உடனே தாத்தாவும் சிரிக்கிறாரு. பாவம்ப்பா, அவள் வந்து அவங்க அம்மாவுக்கு ஏதோ நல்லா செய்யணும்னு நினச்சிருக்கா, அதனால தான் இப்படிலாம் யோசிக்கிறா அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, காவேரி கிரேட் தாத்தா, அவங்க அம்மா அப்பா தங்கச்சிக்காக என்ன வேணாலும் செய்வா அப்படின்னு சொல்ல உடனே ஆமாப்பா அவள் உன் பொண்டாட்டியாக கிடச்சதுக்கு நீ தான் பெருமைப்படணும் அப்படின்னு சொல்ல விஜயும் வந்து தாத்தாவோட முகத்தை அப்படியே பாவமாக பார்க்குறாரு.